நேற்றைய தினம் விதியை பற்றி நான் சொல்கிற பொழுது சில செய்திகள் சொன்னேன். விதியை வெல்ல முடியுமா வெல்ல முடியாதா என்ற கேள்விக்கு பதில் சொல்லுகிற பொழுது, வலிமையாக நாம் நினைத்தால் விதியை வெல்ல முடியும். வெல்ல முடியும் என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால், அந்த அனுபவிக்க வேண்டிய காலத்தை தள்ளி போடலாம், ஆனால் அந்த அனுபவம் நம்மை வந்து சாராமல் விடாது. இதுதான் இந்த விதியை தள்ளி போடுதல் என்கின்ற ஒன்றும் விதியை தள்ள முடியாது என்று சொல்வதற்குமான காரணம் இதுதான் என்று நான் நேற்று சொன்னேன். இந்த விதியை வெல்லலாம் என்பதற்கு நம்முடைய ஞானியர்கள் சொன்ன சில பாடல் வரிகளை உங்களுக்கு எடுத்து காட்டினேன். கந்தர் அலங்காரத்திலே அருணகிரிநாத சுவாமிகள் அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று சொல்வதிலே விதியை வெல்லலாம் என்ற செய்தி பதிவாகி இருக்கிறது என்று சொன்னேன். அதுபோல ஞானசம்பந்த பெருமான் வெவ்வ செய்வினை வந்து தீண்டப்பெறாது திருநீலகண்டம் என்று சொல்லி விதியை வெல்லலாம் என்று தன் பக்தர்களை ஊக்கப்படுத்திய செய்தியையும் சொன்னேன். மூன்றாவதாக நான் சொன்ன செய்தி பற்றித்தான் இன்றைக்கு என்னிடம் சந்தேகம் கேட்டிருக்கிறார். மார்க்கண்டேயருடைய வரலாற்றை நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன். அவரும் விதியிலே அவருக்கு விதி பதினாறு வயதிலே முடிய வேண்டும். ஆனால் இறைவனை தொழுது யமன் வந்த பொழுது இறைவன் அந்த யமனை உதைத்து அவரை காப்பாற்றினான் என்ற செய்தியும் நம் திருமுறைகளிலும் பதிவாகி இருக்கிறது என்பதை எடுத்து காட்டினேன். அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பதும் காரணமாக வந்த காலந்தன் ஆருயிர் அதனை வவ்வினாய் என்று பாடுகிறார். கேள்வி கேட்டவர் என்ன சொல்கிறார் என்றால், விதியை தள்ளி போடலாம் என்றுதான் நீங்கள் சொன்னீர்கள், ஆனாலும் அந்த தள்ளி போட்ட விதியை திரும்பி அனுபவிக்கத்தான் வேண்டும் என்றும் சொன்னீர்கள். மார்க்கண்டேயருடைய அந்த பதினாறு வயது மரணம் என்பது அவருடைய விதி. அது தள்ளி போடப்பட்டது என்றால் ஏதோ ஒரு பிறவியிலே மீண்டும் பிறந்து மார்க்கண்டேயர் இந்த பதினாறு வயது மரணத்தை அனுபவித்திருப்பாரா என்று கேட்கிறார். இப்படி கேள்வி கேட்டால் நாங்கள் எல்லாம் ஓடி போக வேண்டியதுதான். ஆனால் நல்ல காலம், இந்த கேள்வியை பற்றி நான் என்னுடைய ஆசிரியரோடு ஒரு முறை பேசியிருக்கிறேன். அவர் பெரிய மகான். மார்க்கண்டேயருடைய விதியை எப்படி சிவபெருமான் தள்ளி போடலாம்? விதிக்கப்பட்ட விதியை அனுபவிக்க விட வேண்டியதுதானே. யமனை உதைந்து சிவபெருமான் எப்படி அந்த காரியத்தை செய்தார்? காலனை காலால் உதைத்தல் பாடி என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். அப்போ இது எப்படி சாத்தியம் என்று நான் கேட்ட பொழுது என்னுடைய ஆசிரியர் இலக்கண வித்தகர் அவர்கள் சொன்னார்கள். அதை நான் முழுமையாக இப்பொழுது சொல்ல விரும்பவில்லை, சொன்னால் அது ஒரு வகுப்பெடுத்தது போல ஆகிவிடும். நம்முடைய சமயம் சொல்லுகிறது முப்பத்தாறு தத்துவங்கள் இருப்பதாக நம்முடைய சமயம் சொல்கிறது. அதனால்தான் இந்த முப்பத்தாறு தத்துவத்திலே கீழே இருக்கக்கூடிய தத்துவம் என்பது மண். இப்படியே மேலே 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 ஏறிக்கொண்டு போனால் கடைசி தத்துவம், முதல் தத்துவமாக இருப்பது நாத தத்துவம் என்கின்ற தத்துவம். இந்த தத்துவங்கள் மாயையிலே இருந்து உருவாகின்றன. இந்த மாயையிலே உருவாகிற முதல் ஐந்து தத்துவத்தையும் சிவதத்துவங்கள் என்று சொல்கிறார். நீங்க ரொம்ப உள்ளே வாங்க வேண்டாம், ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நாதம், விந்து, சதாசிவம், ஈஸ்வரம், சுத்தவித்தை என்கின்ற இந்த ஐந்தற்கும் சிவதத்துவம் என்று பெயர். கண்மங்களை நாங்கள் அனுபவிக்க வேண்டுமானால் இறைவன் நமக்கு துணை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் நாம் அனுபவிக்க முடியாது. அதனால்தான் இறைவன் என்ன செய்கிறான், இந்த மாயையிலே இருந்து நமக்கு தனு கரண புவன போகங்களை உண்டாக்கி தருகிறான். நான் அது அது பற்றி சொன்ன அன்றைக்கே சொன்னேன். தனு என்றால் உடம்பு, கரணம் என்றால் கருவிகள், புவனம் என்பது நம் வாழ்விடம், போகம் என்பது நம் அனுபவம். இதை உயிர் அனுபவித்தால் தான் கண்ம வினை முடியும். அது முடிய வேண்டுமானால் இந்த அனுபவங்களை உயிர் பெற வேண்டும். அதை திடீரென்று உயிர் பெற முடியாது. இறைவன் துணை செய்து இதையெல்லாம் உண்டாக்கி தர வேண்டும். அதனாலே இறைவன் என்ன செய்வான், அவன் இந்த ம மலத்துக்குள்ளே அகப்பட மாட்டான். அதனாலே இறைவன் என்ன செய்வான் என்றால், தன்னுடைய சக்தியினுடைய கலப்பினாலே இந்த முதல் ஐந்து தத்துவத்துக்குள்ளே படிப்படியாக இறங்குவான். அதுதான் இந்த நான் சொன்ன ஐந்து தத்துவம். அதனாலே தான் அதற்கு சிவதத்துவம் என்று பெயர். சக்தியினுடைய கலப்பு நேர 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 சிவம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருகிறது. ஏன் இறங்கி வருகிறது என்றால் உயிர்களுக்காக இறங்கி வருகிறது. உயிர்களை காப்பாற்ற வேண்டும். அவர் அப்ப கொஞ்சம் இறங்கி வந்து விட்டார். நேராக வந்து கையை பிடித்து நம் உயிரை உயிர்களை காப்பாற்றலாமா என்றால் அப்படி முடியாது. வினை கொள்கை இருக்கிறது. அந்தந்த வினையை அதது அனுபவித்து தான் ஆக வேண்டும். அப்போ இறைவன் இந்த ஐந்து தத்துவத்துக்குள்ளே நின்று கொண்டு மற்றைய தத்துவங்களை பிரிப்பான். அந்த தத்துவங்களுக்குள்ளே வித்யா தத்துவம் என்று ஒரு ஏழு தத்துவம் வரும். அதற்கு பிறகு ஆத்ம தத்துவம் என்று இருபத்தி நாலு தத்துவம் வரும். சும்மா நீங்க மனதில் இதெல்லாம் உள்ளு வாங்கி களைச்சு போகாதீர்கள். சும்மா காதுல மட்டும் கேட்டு வையுங்கள். சிவதத்துவம், வித்யா தத்துவம், அதற்கு கீழே ஆத்ம தத்துவம். இந்த தத்துவத்திலே தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். இந்த வித்யா தத்துவம் என்று நான் சொன்னேனே, அதாவது சிவ தத்துவம் ஐந்து, இருபத்தி நாலு தத்துவம், இந்த நடுவிலே வித்யா தத்துவம் என்று ஒரு ஐந்து ஏழு தத்துவம் இருக்கிறது. அது என்னவென்றால் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை. இந்த ஏழு தத்துவங்கள் நடுவிலே இருக்கின்றன. இந்த தத்துவங்களுடைய வேலை என்னவென்றால், இதுதான் உயிர் இயங்குவதற்கான அந்த வரைபடத்தை போட்டு கொடுக்கிறது. உயிர் இறங்கு இயங்குவதற்கான வரைபடம் என்ன செய்யும் என்றால், இறைவன் என்ன செய்வான், முதல் இப்போ நாங்கள் வினைகளை தேடி வைத்திருக்கிறோம். இதுவும் கொஞ்சம் தெரிய வேண்டும் பாருங்க. வினைகளை தேடி வைத்திருக்கிறோம். எத்தனை பிறவியிலே தேடி வைத்திருக்கிறோம்? எத்தனையோ பிறவியிலே தேடி வைத்திருக்கிறோம். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்லசுரராகி முனிவராகி தேவராகி, என்ன சொன்னார் மணிவாசகர்? எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்றார். அருணகிரிநாதர் சொன்னார், எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் என்றார். ஏழு கடல் கரையில இருக்கிற மணலை கூட எண்ணி விடலாம், நான் பிறந்து முடித்திருக்கக்கூடிய பிறவிகளை எண்ண முடியாது என்கிறார் அருணகிரிநாதர். சும்மாவா சொல்வார்கள்? அத்தனை பிறவி தாண்டி வந்திருக்கிறோம். அத்தனை பிறவிகளிலேயும் வினை செய்திருக்கிறோம். ஒவ்வொரு பிறவியிலும் வினை.
நல்ல வினையும் தான், தீய வினையும் தான். இந்த இடத்திலே ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும். தீய வினைதான் பிறவிக்கு காரணம், நல்ல வினையா வினையாலே பிறவி இல்லாமல் போகும் என்று பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை. நல்வினை செய்தாலும் கூட அந்த வினையை அனுபவிக்க பிறந்துதான் ஆக வேண்டும். நல்வினையும் பிறவிக்கு காரணம்தான். அதனாலே தான் மணிவாசகர் சொன்னார், அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி என்றார். அறமும் நமக்கு ஒரு நம்மை கட்டுகிற கயிறு தான். ஆனால் அதிலே என்ன நன்மை என்றால், அப்ப பாவமும் அறமும் ஒன்றா என்றால் இல்லை. அறம் மெல்ல மெல்ல இந்த பிறவியிலே இருந்து பிறவிகளை தந்தாலும் நம் ஆன்ம வளர்ச்சியை தந்து அதிலிருந்து நம்மை விடுவிக்கும். இப்போ நான் சொன்னேனே, இறைவன் இந்த உயிரை அனுப்புகிறான், மாயைக்குள்ளே அனுப்புகிறான். முதலிலே இப்போ நீங்க சும்மா ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு பாடசாலை வகுப்பு ஆரம்பிக்க போகிறது. வரு வகுப்பு ஆரம்பிக்கிறது என்றால் இந்த வகுப்பு எவ்வளவு நேரம் நடக்க வேண்டும் என்று ஒரு ஒரு டைம் டேபிள் போட வேண்டும். இந்த இந்த இத்தனையாம் வகுப்பு, இன்ன வகுப்புல காலையிலே எட்டிலிருந்து எட்டே முக்கால் தமிழ் பாடம், அதுல இருந்து அதுக்கு பிறகு சமயம், அதுக்கு பிறகு கணிதம், இப்படி ஒரு டைம் டேபிள் போடுகிறோம் அல்லவா? டைம் டேபிள் போடாமல் பாடசாலை நடத்த முடியாது. ஆகவே முதல் வேலை ஒரு டைம் டேபிள் போடுவது உங்களுக்கு தெரியும். டைம் டேபிள் போட்டுவிட்டு அந்த டைம் டேபிளுக்கு அடுத்த வேலை இந்த டைம் டேபிளுக்குள்ளே என்ன பாடத்தை படிப்பிப்பது, இது இரண்டாவது வேலை. நான் ரொம்ப சுலபமாக இந்த தத்துவத்தை இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு டைம் டேபிள் போட்டுவார்கள், போட்டுவிட்டு இந்த டைம் டேபிளிலே இன்னென்ன பாடத்தை படிப்பிக்க வேண்டும், இது இரண்டாவது வேலை. இது ரெண்டையும் செய்தால் போதாது, இறைவனும் இதே வேலையை நமக்கு செய்கிறான். கர்ம அனுபவம் ஒரு தொகையாக குவிந்து கிடக்கிறது, அவ்வளவுத்தையும் தூக்கி கொடுத்தால் ஒரு ஆன்மா களைத்து போய்விடும். ஆகவே இறைவன் என்ன செய்வான், குறித்த ஒரு பிறவி, இந்தா உனக்கு இந்த பிறவி, இந்த பிறவியிலே நீ இவ்வளவு காலம் வாழ்வாய், அதுதான் விதி. விதிக்கப்பட்ட விதியிலே இருந்து அந்த காலம் கடவுள் தீர்மானிக்கிறாரே, அந்த காலத்திலே இருந்து தப்ப முடியாது. நான் நேற்று சொன்ன நிபந்தனையை தவிர தப்ப முடியாது. இந்த கால எல்லைக்குள்ளே நீங்கள் இருந்தாக வேண்டும். எங்க ஊரிலே யோகர்சாமி என்று ஒரு ஒரு ஞானி இருந்தார். எங்கள் காலத்திலே வாழ்ந்தார். நான் சின்ன பிள்ளையாக இருக்கிற பொழுது யாழ்ப்பாணத்திலே இருந்தார் யோகர்சாமியன். பெரிய ஞானி, அதிகம் ஒன்றும் உப உபதேசம் பண்ண மாட்டார். அவருடைய ரெண்டே ரெண்டு பிரயோகம் இவ்வளவுதான், சும்மா இரு, எல்லாம் எப்பவோ முடிந்த காரியம், இவ்வளவுதான் அவர் சொல்லுவார். எல்லாம் எப்பவோ முடிந்த காரியம். எனக்கு எங்க ஊர்ல ஒரு விஷக்கடி வைத்தியர் இருந்தார். ரொம்ப பெரிய கட்டிக்காரன், பாம்பு கடி படி கடித்தால் விஷம் இறக்குறதுல ரொம்ப பெரிய கட்டிக்காரன். அவர் எனக்கு ஒரு தொடர்பானவர். எனக்கு ஒரு நாள் அவர் இந்த யோகர்சாமி பற்றிய ஒரு செய்தியை சொன்னார். என்ன செய்தி என்றால், ஒரு நாள் ஒரு மழை நேரம், நான் சொன்ன அந்த வைத்தியர் ஒரு தேநீர் கடைக்குள்ளே நிற்கிறார். மழை கடும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இவர் அந்த தேநீர் கடைக்குள்ளே நிற்கிறார். ஒரு சின்ன தேநீர் கடை. அந்த தேநீர் கடைக்குள்ளே இவர் நின்று கொண்டிருக்கிறார். அப்போ கடும் மழை பெய்கிறது. திடீரென்று அந்த கடைக்குள்ளே ஒரு நாய் வந்ததாம், சொறி நாய் வந்ததாம். இந்த சொறி நாய் வந்து அந்த கடையிலே இருக்கிற முதலாளி இருக்கிறானே, இந்த இந்த பணம் வாங்குகிற அந்த கவுண்டர் இருக்குமே, அதுல அவன் உட்கார்ந்து இருக்கிறான். இந்த நாய் வந்து எட்டி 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 அவனை அவன் அவன் இருக்கிற மேசையை காலை தூக்கி தூக்கி வைக்குதான். அவனுக்கோ இது சொறி நாய், உள்ளே சாப்பிடுகிறவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். இப்ப இந்த நாய் அந்த கடைக்குள்ளே வந்து நிற்கிறது என்ற உடனே அவனுக்கு ரொம்ப அருவருப்பா போய்விட்டது. நாயை துரத்தினான். இந்த கை ஒரு ஒரு தடி வச்சிருப்பார்களே, அந்த தடியை எடுத்து அடித்தான். நாய் போக போற பாடு இல்லை. திரும்ப திரும்ப காலை தூக்கி தூக்கி அந்த மேசையிலேயே வைக்கிறது, அதுக்குள்ளேயே நிற்கிறது. இவனுக்கு கோபம் வந்து விட்டது. வெந்நீர் எடுத்தான் அந்த நாய்க்கு மேல ஊத்துறதுக்கு. அப்போ வந்து நாய் போய் எனக்கு அந்த வைத்தியர் சொன்னார், அந்த நேரம் பார்த்து நான் சொன்ன இந்த யோகர் சுவாமி இருக்கிறாரே, ஒரு குடையும் பிடிச்சு கொண்டு மலைக்குள்ளாலே அந்த கடைக்கு வந்தாராம். கடைக்குள்ளே வந்தாராம். அந்த கடைக்காரனுக்கு யோகர் சுவாமியிலே ரொம்ப மரியாதை. உள்ளே வந்தார் யோகர் சுவாமின்றோடனே இவன் இருக்கையை விட்டு எழும்பினான். நாய் அப்படியே நிக்குது. உள்ளே வந்த யோகர் சுவாமி அந்த கடைக்காரனை பார்த்து, போக போகுதுடா போடுறான்டார். இவ்வளவு தான் வார்த்தை. போக போகுதுடா போடுறா. உறுத்து உறுத்து திரும்ப திரும்ப சொல்லுகிறாராம், டேய் போக போகுதுடா போடுறா, போக போகுதுடா போடுறான்றோடனே இவன் பயந்து போனான். அவர் என்ன சொல்றாருன்னு விளங்கவில்லை. ஏதோ நாய்க்கு போட சொல்றான்னு நினைச்சு இந்த கண்ணாடி பெட்டியை திறந்து ஒரு வடையை எடுத்து அப்படி போட்டானாம். அந்த நாய் அந்த வடையை கவ்விக்கொண்டு, மழை பெய்கிறது, வடையை கவ்விக்கொண்டு, வடை கிடைச்ச கவ்விக்கொண்டு அந்த வீதிக்கு இப்படி குறுக்க போச்சாம். ஒரு லொரி வந்து அடிச்சு அதுலேயே செத்து. இதை கண்ணால பார்த்து அந்த விஷ வைத்தியர் எனக்கு சொன்னார். ஞானிகளை தவிர வேறு யாருக்கு தெரியும் நமக்கு வகுக்கப்பட்ட காலம் இன்னதுதான் என்று? இந்த காலத்தை வகுப்பதற்காகத்தான் இறைவன் கால தத்துவம் என்று ஒரு தத்துவத்தை வைக்கிறான். மேலே இருந்து எண்ணிக்கொண்டு வந்தால் ஆறாவது தத்துவம் கால தத்துவம். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகுதான் நியதி. இந்தந்த பிறவியிலே இன்னென்னவற்றை இவன் அனுபவிக்க வேண்டும். அதிலே கூட கடவுள் செய்கிற கருணை பாருங்கள். இப்போ பாடசாலையில சிலபஸ் போட்டாச்சு, கால டைம் டேபிள் போட்டாச்சு, ஆனால் ஓய்வு தருவார்கள். ஒரேதான் இப்போ ஒரு ஒரு பாடம் படிச்சு முடிக்க வேண்டும். காலையில இன்றைக்கு போய் விட்டால் அப்படியே படிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வான்னு சொல்ல முடியுமா? படிக்கிற மாணவன் களைத்து போய் விடுவான் அல்லவா? அதனால என்ன செய்வார்கள், இந்த இந்த ஓய்வை மூன்று விதமா கொடுக்கிறார்கள். ஒன்று, இந்த படிக்க போனவன் காலையில போனா மத்தியானத்தோட பள்ளிக்கூடம் முடிஞ்சிடும், வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இது முதல் ஓய்வு. அதற்கு பிறகு ரெண்டாவது ஓய்வு, சனி ஞாயிறு வந்துட்டா அன்னைக்கு முழுக்க லீவு, அது இடையில ஓய்வு எடுக்கலாம், ரெண்டாவது ஓய்வு. அதுக்கு பிறகு இந்த டேர்ம் ஹாலிடேன்னு வருமே, ஒரு மாதம் வீட்டிலே இருக்கலாம், இது பெரிய ஹாலிடே. இது மூன்றாவது லீவு. கடவுளும் இதை செய்கிறார். நம் தத்துவங்கள் சொல்கின்றன, நான் படித்து வியந்திருக்கிறேன். என்ன செய்கிறாராம், நமக்கு அந்த இடையிடையே ஒவ்வொரு நாளும் தருகிற லீவ் இருக்கிறதே, அந்த லீவ் என்னவென்றால் மரணம் தான் அந்த லீவு. ஏன் கடவுள் மரணம் தர? ஒரேதான் கர்ம வினையை அனுபவிச்சு முடியுன்று விட்டா ஆன்மா களைச்சு போய்விடும். அதனாலே மரணம் தந்து உன்னை ஓய்வெடு, இன்னொரு பிறவியில மிச்சத்தை அனுபவிக்கலாம் என்று மரணத்தை தருகிறார். எங்களிலே பல பேருக்கு மரணம் என்றால் ஏதோ பயம், நம்மை அதுல போடுவார்கள், இதுல இந்த எல்லாரும் மிரட்டி வச்சிருக்கிறார்கள், என்ன கோப்பரையில போடுவான், அதுல போடுவான், கழுத்துல கயிறு போட்டு இழுத்து கொண்டு போவான். திருவள்ளுவர் தான் சொன்னார், மரணத்தை பற்றி பயப்படாதே, அது நிம்மதி என்றார். தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். மரணம் என்பது நிம்மதி. ஏனென்றால் அது அதுக்கு அவர் உவமை சொல்லுகிறார். மரணம் எப்படி இருக்கும் தெரியுமா என்று கேட்டவுடனே திருவள்ளுவர் சொன்னார், உறங்குவது போலும் சாக்காடு என்றார். தூங்குற மாதிரி தாண்டா இருக்க போது மரணம். பொய்யாமொழி புலவர் என்று திருவள்ளுவருக்கு பெயர். அவர் பொய் சொல்லுவாரா? அப்படியே சொல்லுகிறார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு பிறவு. இவ்வளவு தாண்டா. நீ மரணம் வருதுன்னா ஒன்னும் பயப்படாது, தூங்குற மாதிரி இருக்க போகுது. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, வாழ்க்கையில எத்தனையோ துன்பம், அந்த கவலை இந்த கவலை அந்த கவலை, கட்டில படுத்து கண் மூடிட்டா எல்லா கவலையும் போய்விடுகுதே. அந்த மாதிரி தான் மரணம் வருகிற பொழுதும் அமைதியுறப் போகிறோமே தவிர அதிலே பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இதை சொல்ல நான் இலங்கையிலிருந்து வர வேண்டியிருக்கிறது. நான் சொல்லுவது நான் சொல்வதல்ல, ஞானியர்கள் சொன்ன வார்த்தை, உறங்குவது போலும் சாக்காடு. இதுதான் அன்றாடம் நித்திரை இருக்கிறதே, இது முதல் ஓய்வு. காலையில போய் படுக்கிறோமே, இந்த நித்திரை என்பது எவ்வளவு நிம்மதி தெரியுமா? இதுதான் முதல் ஓய்வு. அதற்கு பிறகு மரணம் இருக்கிறதே, இது இரண்டாவது ஓய்வு. பெரிய ஓய்வு ஒன்று இருக்கிறது என்று சொன்னேனே, அதற்கு ஊழிக்கால ஓய்வு என்று சொல்வார்கள். எல்லா உலகத்தையும் கடவுள் அழிச்சிருவான். அழிச்சிட்டு எல்லாவற்றையும் மாயையிலே அடக்கி, மாயை தனக்குள்ளே அடக்கி விட்டு இறைவன் என்ன செய்வானாம்? பேசாம தனியே இருப்பானாம். இறைவனுக்குரிய தனிமை. ஒருத்தரும் இருக்க மாட்டார். பிரம்மன் விஷ்ணு ஒருத்தரும் இருக்க மாட்டார்கள், சிவன் மட்டும் இருப்பாராம். அதைத்தான் ஊழிக்காலம் என்று சொல்கிறார்கள். அந்த காலத்திலே சிவபெருமான் தனியே இருக்கிறபடியா அவருக்கு ரொம்ப போர் அடிக்குமா. நம்ம நம்ம பெரியவருடைய குசும்ப பாருங்க, சிவபெருமானுக்கு தனியே இருக்கிறதாலே போர் அடிக்கும். போர் அடிச்சா என்ன செய்யறது? ஒன்று டிவி பார்க்க வேணும் அல்லது ரேடியோ பார்க்கணும். அவருக்கு அந்த வாய்ப்பெல்லாம் இல்லை. அப்ப ஏதாவது புஸ்தகமாவது படிக்க வேணும்ன்றதுக்காக சிவபெருமான் ஊழிக்கால ஓய்விலே தன்னுடைய பொழுது போக வேண்டும் என்பதற்காக திருவாசகத்தை கையிலே வைத்துக் கொண்டு இருக்கிறார் என்கிறார்கள். இதை விட ஒரு நூலுக்கு பெருமை வேண்டுமா? இப்ப நான் சொல்ல வந்ததுக்கு நேரா வருகிறேன். இந்த காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் இதெல்லாம் விரிவா சொன்னா போயிரும். இந்த காலம் நியதி இருக்கிறதே, முதலிலே கடவுள் காலத்தை வகுத்து அதற்கு பிறகு இவ்வளவத்தை நீ அனுபவித்துக் கொண்டு வா என்று நம்மை அனுப்புகிறார். இது எங்க இருக்குது? ஏழா ஆறாவது ஏழாவது தத்துவம் காலம் நியதி. நாங்க இருக்கிறது கீழே இருக்கிற இந்த இருபத்தி நாலு தத்துவத்திலே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த கால தத்துவத்துக்கு கீழே வருகிற தத்துவங்களுக்குள்ளே வாழுகிறவர்களுக்கு வாழுகிறவர்களுக்குத்தான் காலன் அதிகாரி. நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரிகிறதா? காலன் யமன் என்று சொல்கிறோமே, யமனுக்கு எங்கே அவனுடைய செல்வாக்கு போகும் என்றால் கால தத்துவத்துக்கு கீழே இருக்கிற உயிர்களைத்தான் அவன் தொட முடியும். மார்க்கண்டேயர் என்ன செய்தார் தெரியுமா? நம் நான் நேற்று சொன்னது போல அந்த வலிமையாலே விதியை கடக்கவில்லை. அவர் என்ன செய்தார் தெரியுமா? இறைவனை பற்றினாலே தத்துவங்களை கடந்து கடந்து கால தத்துவத்துக்கு மேல போயிட்டார். இது யமனுக்கு தெரிய இல்லை. கால தத்துவத்துக்கு இவர் மேல போய் நிற்கிறார், இறைவனுக்கு கிட்ட போயிட்டார், கால தத்துவத்தை கடந்துட்டார். கால தத்துவத்தை கடந்தவனை யமன் தொடப்படாது, அவனுக்கு அதுல அதிகாரம் இல்லை.
யமனுக்கு இது தெரியாம கயிறை வீசினான். சிவபெருமான் பார்த்தான், இது ஃபைல் என்னட்ட வந்துட்டுடா, நீ என்னடா தொடுறதுன்ட்டு தான் உதஞ்சான். இதுதான் மார்க்கண்டேயருடைய அந்த கதையிலே இருக்கிற ஒரு உண்மை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றொருவர் கேட்டார், எல்லாம் இதோடு சம்பந்தப்பட்டதுதான், இந்த முக்குணம் முக்குணம் என்று நேற்று சொல்லிவிட்டு போய்விட்டீர்களே, இந்த மூ மூன்று குணம் மாறி மாறி நமக்குள்ளே ஓடுகிறது என்று சொன்னீர்களே, அதிலே நல்ல குணம் வருகிறது, முயற்சி வருகிறது, கெட்ட குணம் வருகிறது என்று சொன்னீர்களே, இது இப்படியே தானா வந்தா தான் உண்டா, நாம உண்டாக்க முடியாதா என்று ஒருத்தர் கேட்கிறார். எவ்வளவு தூரம் ராத்திரி இருந்து சிந்திச்சிருக்கிறார் என்று நினைச்சு பாருங்க. இந்த மூன்று குணத்தையும் அது தானா மாறினாத்தான் உண்டா, நாங்களா உண்டாக்க முடியாதா என்று ஒரு கேள்வி கேட்டார். இதுவும் ஒரு பெரிய கேள்வி. சுருக்கமாக சொல்லுகிறேன், இந்த தத்துவம், இந்த முக்குணங்கள் இருக்கிறதே, நாங்கள் நினைத்தால் மாற்றலாம். நான் நினைக்கிற நேரத்திலே எனக்குள்ளே நான் நினைக்கிற குணத்தை கொண்டு வரலாம். அதுக்கான வழியை நம் பெரியவர்கள் சொல்லி போயிருக்கிறார்கள். அதுக்கு ரெண்டு வழி இருக்கிறது. ஒன்று, உணவின் மூலம் சாத்வீகத்தை நாங்கள் வளர்த்து விட முடியும். இந்த உணவு இருக்கிறதே, உணவிலே இருந்து தானே, உணவு தானே உள்ளுக்கு போய் குணத்தை உண்டாக்குகிறது. அந்த உணவினுடைய கட்டுப்பாட்டினாலே குணக்கட்டுப்பாட்டை உருவாக்கலாம். இப்ப பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கு பரீட்சை காலம் என்றால் அம்மாமார் என்ன பண்ணுகிறார்கள் என்றால், அவன் பரீட்சைக்கு படிக்க வேணும் என்று, தம்பி நீ நல்லா படி என்று சொல்லி நல்லா தோசையில ரெண்டு மூணு தோசை பெரிய தோசையா வார்த்து நெய் வார்த்து, அது முதல் நாள் கரைச்ச மாவா இருக்கும், புளிச்ச மாவா இருக்கும், அதுல ஒரு மூணு கரண்டி நெய் வார்த்து அந்த பையனுக்கு கொடுக்கிறார், என்ன படிக்க வைக்க வேணும் என்று. இது சாப்பிட்டோனே அவன் தூங்க ஆரம்பிப்பான். நீங்க வீட்டிலேயே பார்ப்பீர்கள். அது மாதிரி புளிச்ச தயிர் சாப்பிட்டா தூக்கம் வரும். மாணவர்களை எங்க ஆசிரியர்களே இப்படி சாப்பிட்டு வந்தா வகுப்புல தூங்கத்தான் செய்கிறார். என்னவென்றால் இந்த குணத்தை உணவு உண்டாக்கும், அதை மறந்து போகாதீர்கள். அப்போ என்ன செய்ய வேண்டும்? சாத்வீக குணம் வர வேண்டும் என்றால் சாத்வீக உணவுகளை உண்ண வேண்டும். சாத்வீகமான உணவுகளை உண்ண வேண்டும். இப்ப பால் இருக்கிறதே, நான் நேற்று சொன்னேனே, சாத்வீக குணத்தினுடைய நிறம் வெண்மை. பால் குடிக்கிற பொழுது சாத்வீகம் எழும்பும். சாத்வி அது போல இப்ப எண்ணெய், புளித்த சாப்பாடுகள் இவற்றையெல்லாம் சாப்பிட்டால் தாமச குணம்தான் வரும். அது நீங்க வெளிப்படையா பார்க்கலாம், சாப்பிட்டா உங்களை அறியாம தூக்கம் வரும். ஆகவே உணவு கட்டுப்பாடின் மூலம் நாங்கள் எங்களை சாத்வீகர்களாக மாற்ற முடியும். இப்போ மாமிசம் முதலியவை தின்கிறார்களே, திண்டா என்ன நடக்கும் என்று கேட்டால் ராஜச குணம் வரும். யாரையாவது அடிச்சா என்ன என்று தான் நினைக்கும். அதனால் தான் இராணுவத்தில் இருக்கிறவர்களுக்கு அப்படி உணவு தான் கொடுக்கிறார்கள். ஏனென்றால் அவனுக்கு சாத்வீக உணவு கொண்டு போய் கொடுத்தா என்ன செய்வான்? துப்பாக்கியை கீழே போட்டு இப்படி நிற்பான். அவனுக்கு ராஜச உணவு கொடுக்க வேண்டும். இதெல்லாம் இந்த குண சம்பந்தமான விஷயம் ஒரு தொகை இருக்கிறது. இது ஒன்று. உணவினாலே நம்முடைய சாத்விக குணத்தை உருவாக்கலாம். சாத்விக குணம் இல்லை, மூன்று குணத்தையும் உருவாக்கலாம். நான் சொன்னது போல இந்த மாமிசம் முதலிய தின்றால் ராஜச குணம் வந்துவிடும். நான் சொன்னது போல இந்த புளித்தது, எண்ணெய் முதலியவற்றை தின்றால் தாமச குணம் வந்துவிடும். தானா தூங்குவான். கெட்ட குணம் எல்லாம் தானா வரும். இது குணம் மாற்றுவதற்கான ஒரு வழி. இன்னொரு வழி சொல்லுகிறேன், மூச்சு பயிற்சியினாலே நம் குணத்தை மாற்ற முடியும். இதெல்லாம் பெரிய ரகசியத்தை கண்டுபிடித்து சொல்லி வைத்திருக்கிறார்கள், நாங்கள் செய்வதில்லை. இங்க பாருங்க, ஒரு பரீட்சைக்கு ஒரு பையன் போகிறான்னு வைங்க, கெட்டிக்கார பையன், சபையிலே போய் அந்த பரீட்சையிலே போய் உட்கார்ந்த உடனே சாத்வீக குணத்தை உண்டாக்குவானா இருந்தா அவனுக்கு நூறு மார்க்ஸுக்கு பரீட்சை எழுதலாம். ஆனா சாத்வீக குணம் நினைச்சா வர வேணுமே, மூச்சு பயிற்சியினாலே அதை உண்டாக்கலாம். ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், நீங்க பாருங்க. இப்போ இப்ப பண்ணி பார்க்காதீங்க, சபை குழம்பி போ. வீட்டுல போய் பண்ணி பாருங்க. இப்படி கையை வச்சு மூச்சை இழுத்து விடுங்க விடுங்க. அப்படி விட்டால் என்ன தெரியும் என்றால், ரெண்டு மூச்சிலே ஒரு மூச்சு அதைக்கும். அதைக்கும் என்பது தெரியுமா? அழுத்தி வரும். அது ரெண்டு மூச்சில ஏதோ ஒரு மூச்சு அழுத்தும். ஆனால் அது எந்த நேரமும் அப்படி இருக்காது. இப்ப நீங்க அடுத்த நேரம் இந்த பக்கத்து மூச்சு அழுத்தம், என்ன கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பக்கத்து மூச்சு அழுத்தம். என்ன காரணம் தெரியுமோ? அந்த மூச்சு மாற்றத்திலே குணமாற்றம் நிகழ்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியும். ரெண்டும் பாதிப்பில்லாமல் நின்றால் நடுவிலே, அதுதான் இடைகளை பிங்களை சுழுமுனை என்றார்கள். மூன்று மூச்சும் நடுவிலே நிற்க பண்ணிவிட்டால் சாத்விகம் வரும். இன்ன மூச்சுக்கு ஒரு குறித்த மூக்காலே வருகிற மூச்சு ஒரு குணத்தை தரும், குறித்த மூக்காலே வருகிற மூச்சு ஒரு குணத்தை தரும். ஓஹோ, இப்படி ஒரு வழி இருக்கிறதா, அப்ப நாளையிலிருந்து நாங்க பண்ணுகிறோம் என்றால் அது லேசில பண்ணலாம்னு நினைக்காதீங்க. சில பேர் அப்படித்தான், ஒரு நாளைக்கு இப்படி பிடிச்சு இப்படி பிடிச்சிட்டு எனக்கு வரலையேன்பான். பயிற்சி பண்ண வேணும், திரும்ப திரும்ப பயிற்சி பண்ண வேணும். சில பேர் இருக்கிறான், ரெண்டு நாளைக்கு இப்படி பாரம் தூக்கிட்டு மசில்ஸ் வரையிலேயேன்னுவான். தொடர்ந்து செய்தால் தான் வரும். அப்படித்தான் இந்த மூச்சு பயிற்சியினாலே குணமாற்றம் உண்டாக்கலாம் என்ற அளவிலே இந்த செய்திகளை நிறுத்திக் கொள்கிறேன். இனி மகாபாரத கதைக்குள்ளே நாங்கள் நுழைய வேண்டும். நேற்றைய தினம் அந்த கதையினுடைய முக்கியமான பகுதி யயாதி என்கின்ற அந்த சந்திர வம்சத்து அரசனுடைய கதை சொல்கிறேன் என்று சொல்லி, அவன் அசுரகுருவாகிய சுக்கராச்சாரியாருடைய மகளை திருமணம் செய்தான் என்ற அளவிலே அந்த பாரத கதையை நிறுத்தி, இந்த அசுரகுருவினுடைய மகளாகிய தேவயானியினுடைய வாழ்க்கையிலே நடந்த சில சம்பவங்களை உங்களுக்கு சொன்னேன். அசுரகுரு அஸ்வினி மந்திரம் என்கின்ற அந்த மந்திரத்தை வைத்து, அந்த மந்திரத்தின் ஊடாக, அஸ்வினி மன்னித்துக் கொள்ளுங்கள், சஞ்சீவினி மந்திரம் என்கின்ற மந்திரத்தை வைத்து அந்த மந்திரத்தின் ஊடாக இறந்து போகிற அசுரர்களை எல்லாம் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார். எப்படி இந்த மந்திரத்தை வாங்குவதென்று தேவர்கள் எல்லாம் கூட்டம் போட்டு முடிவு செய்து இந்த கசன் என்கின்ற தேவகுருவினுடைய மைந்தனை அனுப்பி வைக்கிறார்கள். தமிழிலே சொல்லுகிற பொழுது கசன் என்பார்கள், வடமொழியிலே சொல்லுகிற பொழுது கஜன் என்பார்கள். இந்த கசன் வந்து தேவ அசுரகுருவுக்கு சீடனாக சேருகிறான். அவர்கள் வீட்டு பணிவிடைகள் எல்லாம் செய்கிறான். அதனாலே அந்த அசுரகுருவினுடைய மகளாகிய தேவயானியினுடைய அன்பை பெறுகிறான். இப்படி அவன் அந்த குருவினதும் குருவினுடைய மகளினதும் அன்பை பெற்று வாழ்கிறதை பார்த்த அசுரர்கள் எங்கே இவன் அந்த தங்களுடைய குருவிடம் இருந்து அந்த மந்திரத்தை பெற்று விடுவானோ, சஞ்சீவினி மந்திரத்தை பெற்று விடுவானோ என்று பயந்து எப்படியாவது இவனை அழித்து விட வேண்டும் என்று நினைத்து இரண்டு தரம் அவனை கொல்கிறார். ஒரு தரம் அவனை வெட்டி நாய்களுக்கு போடுகிறார்கள், ஒரு தரம் வெட்டி கடலிலே போடுகிறார்கள். இரண்டு தரமும் தேவயானி பிடிவாதம் பிடிக்க சுக்கராச்சாரியார் தன்னுடைய மந்திரத்தினாலே அவனை உயிர்ப்பித்து விடுகிறார். எப்படியும் இவனை கொல்ல வேணும் என்று நினைத்தவர்களாகிய அசுரர்கள் மூன்றாவது முயற்சியாக அவனை கொன்று அவனை எரித்து அந்த சாம்பலை மதுவிலே கலந்து, சுக்கராச்சாரியாருக்கு மது குடிக்கிற பழக்கம் இருந்தபடியால் அந்த மதுவிலே கலந்து அதை கொடுத்து விடுகிறார். அந்த மதுவை வாங்கி சுக்கிராச்சாரியார் குடிக்க அவருடைய வயிற்றுக்குள்ளே போய்விடுகிறான். இப்பொழுதும் அவனை காணவில்லையே என்று தேவயானி தேடுகிறாள். அப்படி தேடுகிற பொழுது ஞானதிருஷ்டியினாலே பார்க்கிறார் சுக்கிராச்சாரியார், அவன் தன் வயிற்றுக்குள்ளே இருப்பது தெரிகிறது. இப்பொழுது பெரிய ஒரு தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டு விடுகிறது. அவனை உயிர்ப்பிக்க வேண்டுமானால் தான் சாக வேண்டும், தான் இருப்பதானால் அவன் இறக்க வேண்டும். எது உனக்கு வேண்டும் என்று மகளை கேட்கிறார். இரண்டும் வேண்டும், கசனும் உயிரோடு வர வேண்டும், நீங்களும் உயிரோடு இருக்க வேண்டும் என்று கேட்க, வேறு வழியில்லாமல் வயிற்றுக்குள்ளேயே வைத்து அவனை உயிர்ப்பித்து அவனுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்து, பிறகு நீ என் வயிற்றை கிழித்து வெளியிலே வந்து அதே மந்திரத்தின் மூலம் என்னை உயிர்ப்பிப்பாய் என்று சொல்ல, அந்த மந்திரத்தின் மூலம் அவன் பழையபடி குருவை உயிர்ப்பிக்கிறான். இனி மந்திரம் கிடைத்து விட்டபடியால் நான் தேவலோகம் போகிறேன் என்கிறான். அப்பொழுது தேவயானி குறுக்கிட்டு, நான் உன்மேலே காதல் கொண்டிருக்கிறேன், நீ என்னைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறாள். அந்த கோரிக்கையை ஏற்க மறுக்கிற கசன், உன்னுடைய தந்தையினுடைய வயிற்றில் இருந்துதான் நான் இப்பொழுது வந்தபடியால் நானும் அவருக்கு புதல்வனாவேன், ஆகவே நீ எனக்கு சகோதரி ஆகிவிட்டா ஆகிவிட்டாய், அதனாலே நான் உன்னை திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிடுகிறான். கோபம் கொள்ளுகிற தேவயானி, இந்த மந்திரம் உனக்கு தேவையான நேரத்திலே உபயோகப்படாமல் போகட்டும் என்று அவனுக்கு சாபம் கொடுக்கிறாள். அதே போல கோபம் கொண்ட கசன், நீ எனக்கு நியாயம் தவறி எனக்கு சாபம் கொடுக்கிறபடியால் நானும் உனக்கு ஒரு சாபம் தருகிறேன், நீ உன்னுடைய வர்ணம் மாறித்தான் நீ திருமணம் செய்வாய் என்று சாபம் கொடுக்கிறார். நேற்று இந்த அளவிலே இந்த கதையை நிறுத்தினேன். இங்கேதான் நம்முடைய யயாதி வந்து இணைகிறான். சந்திரவம்சத்து அரசர்கள் கதை சொல்லிக் கொண்டிருக்கிற வரிசையிலே நகுசன் கதை சொன்னேன். அதற்கடுத்ததாக இந்த யயாதி, அவனுடைய புதல்வன் யயாதியினுடைய கதை. அசுரர்களுடைய தலைவனாக விடவர்மன் என்கின்றவன் இருந்தான். இந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கிற பொழுது அசுரர்களுடைய தலைவனாக விடவர்மன் என்றவன் இருக்கிறான். அந்த விடவர்மனுக்கு ஒரு புதல்வி, சர்மிஷ்டை என்று அவளுக்கு பெயர். இந்த விடவர்மன் தன்னுடைய ஒரே மகளாகிய சர்மிஷ்டை மேலே பெரிய அன்பும் காதலும் கொண்டு இருந்தான். குலகுரு சுக்கராச்சாரியார், அவருக்கும் ஒரே பெண் தேவயானி. அவரும் தன் மகள் மேலே காதல் கொண்டிருந்தார். அரசனுடைய குலகுரு என்ற வகையிலே அரசனுடைய மகளுக்கும் குலகுருவினுடைய மகளுக்கும் நட்பு இருந்தது. ஒரு நாள் இரண்டு பேரும் குளிப்பதற்காக ஆற்றங்கரைக்கு சென்றார்கள். ஒரு ஒரு கிணத்து கிணற்றோடு கூடிய ஆற்றங்கரைக்கு சென்றார். இந்த இடத்திலே நான் உங்களுக்கு நேற்றைய செய்தியை முடித்தேன். இரண்டு பேரும் போய் குளித்தார்கள். உடைகளை களைந்து வைத்துவிட்டு குளித்தார்கள். மற்ற தோழியர்களும் இருந்தார்கள், குளித்தார்கள். அப்பொழுது ஒரு சுழல் காற்று வீசியது. இந்த சுழல் காற்று வீசின உடனே பெண்கள் கலட்டி வைத்திருந்த உடைகள் எல்லாம் பறந்து ஒருவருடைய உடை இன்னொருவருடைய உடையாக மாறி உடைகள் மாற்றம் பட்டு போய் கிடந்தது. குளித்துக் கொண்டிருந்த சர்மிஷ்டை முதலாக குளித்து விட்டு இனி உடை மாற்றி விடலாம் என்று புறப்பட்டு வந்தாள். அவள் கழற்றி வைத்திருந்த அந்த உடை கழற்றி வைத்திருந்த இடத்திலே காற்றின் காரணமாக அவள் உடை விலகி போய் அந்த இடத்திலே இந்த தேவயானி, குலகுருவாகிய தேவயானியினுடைய உடை வந்து கிடந்தது. இதை இவள் கவனிக்கவில்லை. தன்னுடைய உடைதான் அதிலே கிடக்கிறது என்று நினைத்த இந்த சர்மிஷ்டை தேவயானியினுடைய உடையை தன்னுடையாக நினைத்து கொண்டு உடையை போட்டுக் கொண்டாள். போட்டுவிட்டு அவள் அமைதியாக இருக்கிறாள். அவளுக்கு அப்பொழுதும் தெரியவில்லை உடை மாற்றி போட்டு விட்டோம் என்பது. இப்போ குளித்து விட்டு தேவயானி வந்தாள். சுக்கராச்சாரியுடைய மகள் அவள் வந்தாள். வந்து பார்த்தால் அவளுடைய உடையை காணவில்லை. கூட இருந்த தோழியர்களை கேட்டால், எங்கே என்னுடைய கழற்றி வைத்த உடைகளை காணவில்லை என்ற உடனே எல்லாருமாக தேடினார்கள். அதிலே ஒருத்தி, இந்த தேவயானிக்கு ரொம்ப நெருக்கமானவள், ஓடிப்போய் பார்த்துவிட்டு, அம்மா, உன்னுடைய உடையை நம்முடைய அரசருடைய மகள் எடுத்து உடுத்து கொண்டிருக்கிறாள், சர்மிஷை உடுத்து கொண்டிருக்கிறாள். இதை கேட்டதும் உடனே அந்த இடத்துக்கு வருகிறாள் தேவயானி. சர்மிஷ்டையை பார்த்தால் அவள் தன்னுடையை உடுத்து கொண்டிருப்பது தெரிகிறது. தேவயானி இதை சொன்ன உடனே சர்மிஷ்டை பார்க்கிறாள், தன் தான் உடை மாறிவிட்டது அவளுக்கும் தெரிகிறது. மன்னிப்பு கோருகிறாள். நீங்கள் என்ன, நீ என்னுடைய குருவினுடைய, என் தந்தையினுடைய குருவினுடைய மகள், உன் உடையை நான் மாற்றி போட வேண்டுமென்று போடவில்லை, காற்று மாற்றி விட்டது, அதனாலே உடை மாறி போட்டு விட்டேன். தயவு செய்து இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே, இப்பொழுதே இந்த உடையை நான் கலற்றி தந்து விடுகிறேன், நீ இந்த உடையை எடுத்துக்கொள் என்றாள் அவள் பணிவோடு சொன்னாள். ஆனால் இந்த தேவயானிக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் பிராமண பெண், இவள் சத்திரிய பெண். பிராமண பெண்ணான தான் சத்திரிய பெண்ணான சர்மிஷ்டை உடுத்த உடையை உடுப்பதா? இந்த பிரச்சனை அந்த காலம் தொடக்கம் இருக்கிறது பாருங்க. அதாவது ரெண்டு பிரச்சனை ஒன்று கவனித்துக் கொள்ளுங்கள். ஒருத்தி குலத்தாலே உயர்ந்தவள், ஒருத்தி அதிகாரத்தாலே, ஒருத்தி அரசன் மகள், ஒருத்தி அதிகாரத்தாலே உயர்ந்தவள். நான் குலத்தாலே உயர்ந்தவன் என்று நினைத்த காரணத்தினாலே தேவயானி கடுமையாக சர்மிஷ்டையை திட்டினாள். இப்பெல்லாம் சொல்லுகிறார்கள் நம் பெரியவர்கள், இந்த வர்ணாசிரம தர்மம்தான் சாதி வேறுபாட்டுக்கு காரணமாயிற்று என்கிறார்கள். படித்தவர்களே சொல்கிறார்கள். அது அப்படி அல்ல, அது உண்மை அல்ல. அதை இன்னொரு நாளைக்கு சொல்லுகிறேன்.